விவகாரமோ சம்பவமோ எதுவாயினும் அதை பெரிதாக்குவதில் சமூக வலைதள பதிவுகள் முக்கிய பங்கு வகிக்கிறதா என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் காரைக்கால் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
சோஷியல் மீடியால போட்டா எது ட்ரெண்ட் ஆகுது, எது ட்ரெண்ட் ஆகல, எது உண்மையாவே மக்கள் கூட பரவ வேண்டிய விஷயம் அப்படின்றதுக்கு ஒரு ஃபில்டர் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தா கிடையாது. மக்கள் எதை எப்ப எந்த நேரத்துல, நாங்க தான் ட்ரெண்ட் பண்றோம் இல்லைன்னு சொல்ல, ஆனா எப்ப எதை ட்ரெண்ட் பண்றாங்க, அது கரெக்டான விஷயமா உண்மையான விஷயமா அப்படின்றது வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ஏன்னா இதனால வந்து மத ஒற்றுமை பாதிக்கப்படுது. ஒரு அண்டை வீட்டாரை கூட ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாட்ஸ்அப் தகவல்கள் இருக்கு. தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து அரசாங்கம், போலீஸோட அனுமதியோடைய மாவட்ட கலெக்டர், இது மாதிரி மாநில அளவில் ஒரு குழு அமைச்சு இதை கட்டுப்பாடு கொண்டு வரணும். இது மேல மேலும் என்னன்னு சொல்றது, ஒரு ஜாதி ரீதியான உணர்வுகளை தூண்டாம இருக்கிறதுக்கும் ஒரு சகோதரத்துவத்தை கெடுக்காம இருக்கிறதுக்கும் இது வழிவகுக்கும்.
செய்தி பதிவு பண்ண செய்தி திரும்பவும் வருது, இதனால் சமூக பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாக்கா அதை அவங்களே ஃபில்டர் பண்ணணும். போட்ட உடனே ஆய்வு பண்ணி உடனே டெலீட் பண்ணணும். எப்படி ஆபாச படங்கள் போட்டால் உடனடியாக அந்த சமூக வலைதளங்கள் வந்து அப்புறப்படுத்துதோ அதுபோல் இது போல செய்தியையும் வந்து ரிப்போர்ட் அடித்து உடனே வந்து அதை டெலீட் செய்யறதுக்கு மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
தவறான வதந்திகளை பரப்பி தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய பலருடைய கருத்துக்கள் நிறையா பகிரப்படக்கூடிய நிலையில் அதை புறந்தள்ள வேண்டிய ஒரு கட்டாய கடமைக்கு மக்கள் உட்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், முகநூலாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய கருத்துக்களை தீர ஆராய்ந்து தான் அதை வந்து மொத்தவங்க ஃபார்வர்டு பண்ணணும்.
மக்கள் குரல் பகுதியில் காரைக்கால் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.